வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், பிப்ரவரி10. நாள்வோர் நற்சிந்தனை. பிறவித் தொடர்பு. தலைப்பு: எரியும் விளக்கிலிருந்து தோன்றும் வெப்பமும் வெளிச்சமும் விளக்கை நிறுத்தியவுடனே எங்கே போகின்றன? கேள்விக்குறி. சுற்றிலும் தொடர்பாக உள்ள அணுக்களில் அவ்வெளிச்சம் பிரதிபலித்து கொண்டே இருக்கிறது. அணுவில் காந்தமாகிறது. அந்த அணுக்கள் தாங்கும் அளவு போக மீதம் சூன்யம் என்ற ஈர்ப்பு சக்தியில் சேர்ந்து விடுகிறது, சூன்யமாகி விடுகிறது. வெளிச்சம் தோன்றிக்கொண்டே பிரதிபலித்து கொண்டே சூன்யமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆற்றில் தண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது, போய்கொண்டேயும் இருக்கிறது. ஆனால் பார்வைக்கு ஆறு நிலையான வடிவமாக தெரிந்து கொண்டிருக்கிறது. வரவு நின்றுவிட்டால் பார்க்கும் நீரானது ஓடி மறைந்துவிடும். ஆறு காலியாக தெரியும். இது போன்றே தான் விளக்கின் ஒளியும் நிலையானது அல்ல. விளக்கை நிறுத்தியவுடனே ஒளி மறைந்து விடுகிறது. இது போன்றே உடலில் சுவாச ஓட்டம், இரத்த ஓட்டம் நின்றவுடன் அதனால் உற்பத்தியாகி இயங்கிக் கொண்டே இருந்த காந்த அலைகளின் உணர்ச்சி செயல் பகுதி செயலற்றதாகி விடுகிறது. அலை அடங்கின நீராகும் தன்மை போலவும், நீராவி குளிர்ந்துவிட்டால் தண்ணீராகிவிடும் தன்மை போலவும், அறிவு அதாவது கான்ஷியஸ்னஸ் என்ற உணரும் சக்தியும் ஆதி என்ற மௌனமாகி விடுகிறது. எழுச்சி, இயக்கம் எனும் நிலையில் எல்லை உடையதாக இருந்த சக்தி இயக்கம் நிற்க எல்லையற்று நிரவி நிர்விகற்ப நிலையாகி விடுகிறது. உயிரை பற்றி கற்பனைகளாக எழுதப்பட்டவற்றை சொல்லப்பட்டவற்றை மறந்து அறிவை நிறுத்தி ஆராய்ந்து பார்த்தால் இது நன்றாக விளங்கும். நாதவிந்துவின் சேர்க்கையே எல்லா பிறவிகளுக்கும் முன்தொடர்பும் பின்தொடர்பும் ஆகும். அதாவது தாய் தகப்பன் முன்பிறவி, மக்கள் பின்பிறவியாகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.